இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத விஷயம் ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கேரளா மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு Online Point ஒன்று செக் பண்ணி கொடுத்தோம். அந்த பதிவுத்தை இதில் வந்து நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற டீட்டெயிலோட நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும், சரிங்களா? அதாவது கேரளாவில் எந்த இடத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலம் டிஸ்ட்ரிக் சரியாக தெரியல, குமுளிங்கிற இடத்துலருந்து கால் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு போர் போட்டிருந்துருக்காங்க. கிட்டத்தட்ட அவர் சொன்ன ரேஞ்சு போய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி ஓட்டினாவே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் அந்த நானூறு அடி ஓட்டி அவங்களுக்கு வந்து போதுமான தண்ணி கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. இப்படியெல்லாம் சொன்னாங்க, இந்த இந்த மாதிரி தான் நடந்துச்சு, ஆனால் தண்ணி எதுவும் வரல, வெறும் ஈரமணம் மட்டும்தான் வருது, அதனால் கீழே இது மட்டும் இருக்கா இல்லையா ஏன்ட்டு செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அனுப்பிச்சி விட்ட வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வச்சு ஆன்லைன் மூலிமா நம்ம கீழே இது நீர் மட்டம் இருக்கா இல்லையா என்ன ஏதுங்கிறத நம்ம செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு நமக்கு ஒரு நானூற்றி ஐம்பதுக்குள்ளே ஒரு மட்டம் உழுகும் அப்படி மாதிரியும் நம்மளோட கணிப்பாக இருந்துச்சு. அவர்கிட்டையும் கால் பண்ணி ஒரு நானூற்றி ஐம்பதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு மட்டம் உழுகுன்னா அந்த மட்டம் உடஞ்சின்னா நமக்கு ஒரு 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 இன்ச்சு டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்ட தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அவர் அண்ணன் என்ன சொன்னார்னா, சரிப்பா இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிட்டோம், கீழே அந்த ஐம்பது அடியும் ஓட்டி பார்த்துட்றோம் அப்படின்ட்டு மாதிரி கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நானூற்றி நாற்பத்தி அஞ்சு அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா மட்டம் கட் ஆயிடுச்சு. அந்த மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கணிப்பு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி ஒரு இன்ச்சு தண்ணி அந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த ஒரு மட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு இன்ச்சு தண்ணிக்கு மேலே அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கிடச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய கேப்பு. நம்ம நம்மளே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு தண்ணி வரும் அப்படின்ட்டு. நம்மளோட கணிப்பு ஒரு கேப் இருக்குங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி அந்த ரேஞ்சுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஒரு கால் பண்ணி க ஒரு கரெக்டாக ஒரு நானூற்றி நாற்பத்தஞ்சு அடியில் இப்படி கட்டாச்சுப்பா, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று இன்ச்சு நாலு இன்ச்சு தண்ணிக்கு பக்கமாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வீடியோ எடுத்து சென்ட் பண்ணியிருந்தார், சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மேலும் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாத்துக்கும் பண்ணி பண்ணிட்டு தான் வரோம். நமக்கு இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்கொயரிஸ்லாம் அதிகமாக தான் வந்துகிட்ருக்கு. ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மக்களுக்கு ஒரு சில விஷயத்தை தெளிவுபடுத்திகிட்டு இருக்கோம். தே நமக்கு தெரிஞ்ச வகையில் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம், சரிங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு தண்ணி கொஞ்சம் வராமல் இருக்குது அப்படின்னாலும் நிறைய பேர் இந்த மாதிரி வந்து கேட்டு கீழே ட்ரில் பண்ணி நல்லா சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் வரோம் ஆன்லைன் மூலியமாகவும். ஓகேங்களா? அதாவது இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடியாட்டு ஓட்டிட்டு தான் நமக்கு வந்து எடுத்து வீடியோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டு செக் பண்ண சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்த்தது கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை, குழப்பமாக இருக்குது அப்படின்னா ட்ரில் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்து சென்ட் பண்ணுவாங்க. நம்ம அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணிவிட்டு கீழே எம்டி கேப் இருக்கா, தண்ணி கேப் இருக்கா, தண்ணி கேப் இருந்துச்சுன்னா எத்தனை அடியில் வரும், எவ்வளோ தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க கணிச்சு சொல்லிட்டு தான் வரோம். இது சொல்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துடும், அடிக்கணக்கு சொல்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா நாங்கள் செக் பண்ணி சொல்லிவிட்டு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.